கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோஹிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
ஒருத்தர் பேரை மாத்துறது மூலமா அவருடைய அந்த கர்ம பலன்லாம் நீங்கி அவர் ஒரு புண்ணிய ஆத்மாவா மாற முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பூர்வீக கர்மன்னு ஒன்று இருக்குது, அதுவும் உள்ளே வந்துடும். பெற்றோர்கள் அவர்களுக்கு மூலியமாக வரக்கூடிய ஒரு கர்மமும் இருக்குது. சொந்த கர்மன்னு ஒன்று இருக்குது. மூணு கர்மம் இருக்குன்னாக்கா அதை நம்ம தொட முடியாது, அது நம்ம வேலை கிடையாது, இறைவனால் மட்டும்தான் முடியும்.
ரொம்ப பயந்து இருக்கவங்களை வந்து துணிச்சலா மாத்த முடியுமா?
ஏழு மூணு அவங்க டேட்டில் இருக்கும், ஏழு நாலு இருக்கும். அது அவங்க அந்த அவங்க டேட்டுக்குள்ளே அந்த நாலு டிஜிட்டில் அந்த நம்பர், நாலு இலக்கத்தில் அந்த நம்பர் இருக்கும். ஏழு எட்டுன்னு இருக்கும், அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்பர்லாம் அதான் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நம்பர் வந்துட்டு கான்ட்ரவர்சியாக உள்ளே இருக்கும் போதெல்லாம் டைரெக்டாகவோ இன்டைரக்டாக அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்.
இரண்டாம் எண்ணில் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா? numerology படி
ஐந்தாம் எண்ணில் திருமணம் பண்ணலாம், ஆனால் ஒரு ஐந்து தான் இருக்கணும், ரெண்டு ஐந்து இருக்கக்கூடாது. கல்யாணம் திருமணம் பண்ணக்கூடியவர்கள் கணவன் மனைவி ஆக போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய தேதிக்கு இந்த ரெண்டாம் தேதி வந்து ஒர்க் அவுட்டபிள் இருக்கா இல்லையா? இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ரெண்டாம் தேதி ஒருத்தர் ஏழாம் தேதி பிறந்திருக்கா, அப்போ ரெண்டாம் தேதியில் பண்ணலாம், ஆ பண்ணலாம். அதில் வேறு ஒருவர் அதை கணவன் மனைவி ஆக போகிறவங்களுடைய ஒருத்தர் தேதியில் ஒன்பதாம் நம்பர் இருக்குது,
இந்த வயசுல எனக்கு இது நடக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கால்குலேட் பண்ணிக்கிறது?
ஒம்பதில் பதினஞ்சு போட்டால் நூற்றி முப்பத்தஞ்சு, ஏழில் பதினஞ்சு போட்டால் நூற்றி அஞ்சு, மொத்தம் கூட்டிங்கனாக்கா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரும் டோட்டலாக. பதினஞ்சால் வகுக்கணும், பெருக்கிறோம் கூட்டுறோம் வகுக்கிறோம், போட்டால் இருபத்தி மூணு அப்படின்னு வரும். அந்த இருபத்தி மூணு தான் உங்களுக்கு வயசு அப்படின்னாக்கா இந்த காம்பினேஷனில் உள்ளவங்களுக்கு இருபத்தி மூணு வயசில் ஏதோ ஒரு சம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும்.
நம்ம நேயர்களுக்காக ஒரு aanmeega thagaval.
இந்த சக்கரம் மட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லான சக்கரம் எல்லாத்துக்கும். அந்த சக்கரத்துக்கு பேர் என்ன ஆக்கியம், வேற ஒன்றும் இல்லை. அந்த சக்கரத்தில் அந்த ஆக்கியா சக்கரம் ரொம்ப பவர்ஃபுல். அப்போ இந்த பொட்டு வைக்கிறதுக்குனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஆக்கியா சக்கரம் வந்து பார்த்திங்கனாக்கா,
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை ஐயா mahadhan sekar raja அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இந்த கர்ம பலனால அவர் வாழ்க்கையில பல அவஸ்தைகள் பட்டுட்டு இருக்காரு, நிறைய கஷ்டங்கள் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அப்படி இருக்க ஒருத்தர் பேரை மாத்துறது மூலமா அவருடைய அந்த கர்ம பலன்லாம் நீங்கி அவர் ஒரு புண்ணிய ஆத்மாவா மாற முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பொதுவாக இந்த கர்ம பலன் அப்படிங்கிறது மூணு வகையானது இருக்குது. இந்த கர்மம் எங்கேருந்தெல்லாம் மூணு வகை பெறுது உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூர்வீக கர்மன்னு ஒன்று இருக்குது, ஜெனட்டிக் முன்னோர்களுடைய கர்மான்னு ஒன்று இருக்குது, அதுவும் உள்ளே வந்துடும். பெற்றோர்கள் அவர்களுக்கு மூலியமாக வரக்கூடிய ஒரு கர்மாவும் இருக்குது. சொந்த கர்மான்னு ஒன்று இருக்குது. ஆமாம், இவனே இவனுக்கு வந்து கர்மாவாக மாறுறான் இல்லையா? சில தகாத சில இதை வந்துட்டு விஷயத்தை தொட்டாவே அது கர்மாவாக மாறிடும். ஸோ அப்போ இந்த மூணு கர்மாவில் இவனுக்கு எந்த கர்மா, இல்லை மூணு கர்மாவும் இருக்கா, இல்லை ஒன்று தான் இருக்கா, இல்லை ரெண்டு தான் இருக்கா, மூணு தான் இருக்கா, இப்படி மூணு கர்மா இருக்குது. இந்த மூணு கர்மாவை போக்கக்கூடிய ஒரு உள்ள சூழ்நிலையில் அந்த மனிதன் இருக்கிறாரா இல்லைன்ட்டு இப்போ எங்ககிட்ட வரும்போது நான் செக் பண்ணணும். மூணு கர்மாவும் இருக்குன்னாக்கா அதை நம்ம தொட முடியாது, அது நம்ம வேலை கிடையாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். அதனால தான் நான் சொல்கிறது எங்கிட்ட வரும்போது உத்தரவு வரணுன்ட்டு. இப்போ உத்தரவுனாக்கா ஒன்று அவங்களுடைய குலதெய்வத்தினுடைய உத்தரவு வேணும், அவங்கள பார்க்கலாமா வேண்டாமான்னு. இல்லைன்னா எங்கள் குலதெய்வத்தினுடைய உத்தரவு வேணும். இறைவன் உத்தரவு இல்லாமல் அவங்கள தொடக்கூட முடியாது. ஏன்னா கர்மாங்கிறது வந்துட்டு இறைவன் சம்மந்தப்பட்டது. அது அதை வந்துட்டு இவருக்கு இன்னாரும் சொல்லி அவர் எழுதி வச்சுட்டார். அவர் அதை போய் மாற்றணுன்னாக்கா அப்போ வந்துட்டு பிரம்மன் செய்கிற வேலையை போய் நாம் செய்ய குறுக்கிடக்கூடாது. அவங்க அவங்க வந்து அவங்க அதுக்குன்னு நோட்டு புக்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க, எழுதி வச்சுக்கிறாங்க யார் யாருக்கு என்னங்கிறது. அதை போய் நம்ம வந்துட்டு மாற்றிலாம் எழுதக்கூடாது. அதனால் உத்தரவு வாங்கும் போகும்போது அவங்களுக்கு கொடுப்பாங்க, இதை செய்ய செய்யணும். அப்போ மூணு கர்மம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் தொட முடியாது. அவங்கள புண்ணிய ஆத்மா தான் ஆக்கணும். இல்லை ரெண்டு இது இருக்கா, இல்லை அவங்க சொந்த கர்மா அவங்களுக்குள்ளே இருக்கா, இதில் தொடரதா வேண்டாமாங்கிறது தான் ஃபஸ்ட்டு கேள்வி. தொடலாம், அவங்கள பார்க்கலாம். இப்போ கூட என்னுடைய ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவும் இருக்குது, அது தெரியல. நான் பார்த்துட்டு பேசலாம், வைக்கலாம், இவங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம், இவங்களுக்கு நியூம அப்படின்னு எங்களுக்கு உங்கள் உத்தரவு வந்ததுனால இன்னும் கேட்பாங்க, ஐயா ஏன் உத்தரவு வந்துருச்சா உத்தரவு வந்துருச்சான்னு கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சொல்லிடுவேன், இந்த உத்தரவு வரட்டும் உங்களை பார்க்குறேன்னு சொல்லி மெசேஜ் போட்டுருவேன். உத்தரவு வந்துருச்சா வந்துருச்சா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வந்தால் சொல்கிறேன், வந்தால் சொல்கிறேன், வந்தால் சொல்கிறேன். சில பேருக்கு வந்துருச்சு, இந்த சொ அனுப்புகிறேன். அப்போது அந்த உத்தரவுன்னு வரணும். அது அது முதல்ல சொன்ன மாதிரி பிரம்மன் செய்கிற வேலையை நாம் போய் உள்ளே போய் குறுக்கிட முடியாது, நமக்கு ரைட்ஸ் கிடையாது.
பேரை மாத்துறதால
ஆனால் நான் பொதுவாக சொல்கிறது உண்டு, எங்கிட்ட ஒருத்தர் வரும்போது அவங்களுக்கு லைன்லாம் கிளியர் ஆயிடுச்சுனாவே இங்கே வரதான் போக போகிறாங்க, உத்தரவு கிடைக்க தான் போக போகுது. உங்களுக்கு உத்தரவு கிடைக்குதுன்னு சொல்லிட்டாவே அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கேள்விக்கு பதில் மாதிரி புண்ணியாசமாக மாறும். ஏன்னா அது அதெல்லாம் இதெல்லாம் பண்ண கொடுத்துடலான்ட்டு. ஏன்னா சில பேருக்கு லைஃப் ஃபுல்லாகவே அவன் அவன் வாழ்கிற வாழ்க்கை அப் டு லைஃப் வரைக்கும் அந்த கர்ம வினை போகாதுன்னு சொன்ன மாதிரி நான் தொட முடியாது. இல்லை சில பேருக்கு இந்த வருஷத்தோடு முடிய போகுது, முடிஞ்சிருச்சு. சில பேருக்கு முடிஞ்சிருக்கும் அந்த கர்ம வினை முடிஞ்சிருக்கும், ஆனால் இவங்களுக்கு தெரியாது. எங்களை மாதிரி ஆளுங்க ஒருக்க தான் தெரியும். அப்போ அதை தொடலாம். இல்லை முடிகிற கட்டத்தில் கொஞ்சம் கடைசியில் தான் இருக்குது, அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லிவிட்டு சில சில விஷயங்கள் இருக்குது, அதை செஞ்சு விட்டுட்டாக்கா சரியாயிடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இப்போ புண்ணியாத்மா தானாக மாறப்போ போகுது. ஆனால் பார்க்குறதா பார்க்கக்கூடாதா, செய்கிறதா செய்ய வேண்டாமா அப்படிங்கிறது தான் மெயின். அதுவே ஒரு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதை நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டோனாக்கா அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம், சரி ஆக்கிடலாம், சரி பண்ண முடியும்.
அவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பயம்தான் வரும். அப்படி ரொம்ப பயந்து இருக்கவங்கள வந்து துணிச்சலா மாத்த முடியுமா? துணிச்சலான நபரா மாத்த முடியுமா?
இருக்காங்க நாட்டில், அது ஒரு சம் ஒரு பர்சன்டேஜ் உள்ள பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஆனால் சில பேருக்கு வெளியே தெரியாது. என்ன தெரியாதுன்னாக்கா வெளியே தெரியாது. வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போயிட்டு வருவாங்க வருவாங்க நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே இதெல்லாம் இருக்குது நிறைய. இப்போ நான் சொல்கிறது இதுக்காக சொல்லலை, ஆனால் உண்மையிலே அப்படி சில பேர் இருக்காங்க. இரவு வந்துட்டு பாத்ரூம் வரும் போகிறதுக்கு பயம் இருக்கும். வயசுலாம் இவங்களுக்கு நான் சொல்கிற முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். துணைக்கு யாருன்னா கூப்பிட்டு போய் லைட்டு போடணும்பாங்க. அது ஒரு கைண்ட் ஆஃப் பயம். சில பேருக்கு தனியாக காரில் தானாக போகிறதுக்கு பயம். அதேமாரி ஃப்ளைட்டில் எந் எந்த ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுற இடத்துக்கு உங்களுக்கு கூட யாருன்னா போகணும். இந்த பயங்கிறது பல வகையான இருக்குது. வெறும் பயங்கிறது அப்படின்னு இல்லை, இப்படி இந்த மாதிரி பயம்லாம் கூட இருக்குது. சில பேர் சில இது வந்து அது வந்து கூச்ச சுபாவம் உள்ளது. ஒரு இன்டர்வியூன்னு இடத்துல, அது இன்டர்வியூ அந்த மாதிரி இடத்துல அந்த இடத்துல வந்து பேசினும் போது ஒரு கூச்ச சுபாவத்தில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அரட்டை அடிப்பாங்க, அவ்வளோ பேசி பேசுவாங்க. அது உள்ளுணர்வில் வந்து கூச்ச சுபாவத்தில் விட்டுட்டேம்பாங்க. ஆனால் அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் வந்துட்டு பயம்தான். அது அது இன்டைரக்ட் பயம். அது மொத்தம்லாம் நேரடியான பயம். மொத்தத்தில் இவங்களை சரி பண்ண முடியுமாங்கிறதுலாம் இப்படி இப்படி நிறைய இருக்குது. என்கிட்ட என்கிட்ட வராங்கல்ல சி நம்ம வந்து எனக்கு கிட்டத்தட்ட போன வருஷம் வரைக்கும் முப்பத்தொம்பது வருஷம் சர்வீஸுன்னு, இந்த புது வருஷம் பிறந்தா நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எல்லாம் பார்க்காமல இருந்தேன். எல்லாம் பார்த்துட்டு தான் கடந்து சரியாக்கிட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். அப்போது அந்த பயங்கிறது வந்துட்டு பல வகையாக இருக்கும். அந்த நம்பரை பார்த்து எடுத்துருவேன். அப்போ இந்த நம்பரை பார்க்கும்போது இப்போ நான் சொல்லும்போது அவங்க நம்பரை செக் பண்ணி பார்த்தா அந்த நம்பருக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பயம்னு ஒன்று உள்ளே இருக்கும். என்ன நம்பரு? ஏழு மூணு அவங்க டேட்டில் இருக்கும், ஏழு நாலு இருக்கும். அது அவங்க அந்த அவங்க டேட்டுக்குள்ளே அந்த நாலு டிஜிட்டில் அந்த நம்பர், நாலு இலக்கத்தில் அந்த நம்பர் இருக்கும். ஏழு எட்டுன்னு இருக்கும், அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்பர்லாம் அதான் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நம்பர் வந்துட்டு கான்ட்ரவர்சியாக உள்ளே இருக்கும் போதெல்லாம் டைரெக்டாகவோ இன்டைரக்டாக அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்.
இப்போ இந்த எண்ணில் இருக்கவங்களாம் அவங்க சுபாவமே பயப்படுற சுபாவம் தான் அப்படின்ற எண்கள் இருக்கா?
அதை போக்கலாம்னா போக்க வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பேரை எழுதிட்டு நாங்கள் அதுக்கு வந்து பேரை எழுதுறதுல கொஞ்சம் நிறைய மெத்தடு சொல்லுவேன் நான். அந்த மெத்தடு வந்து பார்த்திங்கனாக்கா சில பேருக்கு காலம்பரை, சில பேருக்கு இரவு, சில நேரத்தில் எழுதுறதுல அந்த அந்த லெட்டர்ஸ்லாம் ரொம்ப டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் போடும்போது குயிக்காக எடுத்துகிட்டு வர வச்சுட்டு பண்ணிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ போல்டாகிடுவாங்க, ரொம்ப தைரியசாலி ஆயிடுவாங்க. பய உணர்வு அவங்களுக்கு இருக்கிறது அவங்கள விட்டு போயிடும். அப்புறம் நான் பேச போகும்போது கேட்பேன், இப்போ எப்படி நல்லா இருக்கே அப்படி, உங்கள்கிட்ட அந்த பயமே இல்லையேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடி நீங்கள் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். அதுமாதிரி அது பயத்தை போக்கிடலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அந்த பேர் எழுதுறதுல அந்த பயத்தை பார்க்க முடியும்.
அதெல்லாம் பண்ணணும். பேர் வந்துட்டு உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிற கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பேர் தானே கொடுக்கும். அது கரெக்டாக்கி விட்டுரும், சரியாக்கி விட்டுரும்.
ஐயா, பொதுவாக அந்த எண்களோ இல்லை அந்த கூட்டு எண்களோ ஐந்து அப்படின்னு வந்தால் அந்த எண்ணில் வந்து திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஐந்து எண் போலவே இரண்டாம் எண்லையுமே வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக அந்த இரண்டாம் எண்ணில் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா? numerology படி அது நீங்கள் எப்படி அணுகுறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஐந்தாம் எண்ணில் திருமணம் பண்ணலாம். ஆனால் ஒரு ஐந்து தான் இருக்கணும், ரெண்டு அஞ்சு இருக்கக்கூடாது. ரெண்டு அஞ்சு அந்த இடத்துல இப்போ திருமண தேதினாக்கா ஒரு தேதி, ஒரு மாதம், ஒரு வருஷம்னு இருக்குது.
அதே லாஜிக்கு தான். அந்த நாலு இடத்துலையும் ரெண்டு இடத்துல ரிப்பீட்டடாக ரெண்டு அஞ்சு இருக்கக்கூடாது. அதனால் அஞ்சாந்தேதி
தேதியில அஞ்சு ரெண்டு இடத்துல வரக்கூடாது அப்படியா?
ஆமாம், தேதியிலேயோ இப்போ தேதி மாதம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு அஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படி அர்த்தம்.
ஆ வருஷம்
அப்போது ரெண்டு இடத்துலையும் ரெண்டு அஞ்சு வந்து தான் அப்போ தான் ரெண்டு அஞ்சு இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சாக இருந்தால் பண்ணலாம். அதனால் வந்து திருமண தேதியில் ஒரு அஞ்சு இருக்கலாம், ரெண்டு அஞ்சு இருக்கக்கூடாது, மூணு அஞ்சு இருக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாம் தேதியில் அதேமாதிரி அதே மாதிரி ரெண்டாம் தேதியும் பார்க்கணுமா அப்படின்னாக்கா, ஆமாம், ரெண்டாம் தேதியிலே இருக்கிறவங்க திருமணம் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அவங்க ரெண்டு பேருனுடைய அந்த கல்யாண திருமணம் பண்ணக்கூடியவர்கள் கணவன் மனைவி ஆக போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய தேதிக்கு இந்த ரெண்டாம் தேதி வந்து ஒர்க் அவுட்டபிள் இருக்கா இல்லையா? இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ரெண்டாம் தேதி ஒருத்தர் ஏழாம் தேதி பிறந்திருக்கா, அப்போ ரெண்டாம் தேதியில் பண்ணலாமா? ஆ பண்ணலாம். அப்போ அதில் வேறு ஒருவர் அதை கணவன் மனைவி ஆக போகிறவங்களுடைய ஒருத்தர் தேதியில் ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இப்போ திருமண தேதி ரெண்டாம் நம்பரில் வருது, அப்போ பண்ணலாமா? அப்போ பண்ணக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பொறுத்துக்கலாம். ஒருத்தர் ஒன்பதாம் தேதி இருப்பார், கணவர் ஒன்பது இருப்பார், அவருக்கு மனைவி ஆக போகிறவங்க உட்பி வந்து அவங்க ஆறாம் தேதி, அப்போ அவங்களுக்கு மேட்சிங் இருக்கான்னு அவங்களுக்கு மேட்சிங் இருக்குது. ஆனால் திருமண தேதியில் ரெண்டுன்னு இருக்கிறதுனால மேட்சிங் இல்லை. சரிங்க பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது? பண்ணனாக்கா மேரேஜ் டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும்.
அதை மீறி பண்றவங்களுக்கு அது.
ஆமாம், பண்ணுறவங்களுக்கு ஆயிரும். ஃபஸ்ட்டு ஆர்குமெண்ட் லைஃப் இருக்கும். ஆர்குமெண்ட்டு தான் இன்றைக்கி வந்து டிஸ்டர்ப் ஆயிடுது இல்லையா? இனிஷியலாக ஆர்குமெண்ட் இருக்கும், அப்புறம் ஒரு கட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். அதனால் அப்போ அந்த எண்ணுங்கிறது வந்துட்டு பண்ணலாமன்னா பண்ணலாம், அவங்களுடைய காம் நம்பர் காம்பினேஷன் பொறுத்து பண்ணலாம். நாங்கள் ரெண்டாம் தேதி பண்ணுவோங்க, ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் மாதம் பண்ணுவோம். அப்போ என்ன அப்படின்னாக்கா அதுவும் அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அதனால் இதில் கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் முதல்ல கேட்குற மாதிரி நம்ம ஏற்கனவே பல ப்ரோக்ராமில் சொல்லியிருக்கோம். இந்த நம்பர் வந்துட்டு காம்பினேஷனில் வந்துட்டு நட்பு நம்பர், இப்போ கூட நம்ம சொன்னோம், நட்பு நம்பரு, எதிர்ப்பு நம்பர், ஆப்போசிட் நம்பர், அது வந்து அதுதான் வந்து அல்டிமேட்டாக எல்லாத்துக்கும் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டாம் தேதி பண்ணலாம். நான் சொன்ன அந்த லாஜிக்கே பார்த்துக்குங்க. இது ஆப்போசிட்டு ஃப்ரெண்ட்லி நம்பரு, எது எதெல்லாம் இருக்குது எது எதெல்லாம் இருக்கக்கூடாது, அதை வச்சுக்கிட்டு இருந்தால் ரெண்டாம் தேதி அதெல்லாம் பண்ணலாம். ரெண்டாம் தேதியில் பண்ணவே கூடாதுலாம் கிடையாது, தாராளம் பண்ணலாம்.
ஐயா, அப்போ நம்ம முன்ன பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, நம்ம எந்த தேதியில பிறந்திருந்தாலுமே எல்லா நம்பருக்குமே பவர் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி எந்த தேதியில பிறந்தாலுமே லைஃப்ல ஏதோ ஒரு வயசுல ஒரு மிராக்கிள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அதை வந்து எப்படி கால்குலேட் பண்றது? இந்த வயசுல எனக்கு இது நடக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கால்குலேட் பண்ணிக்கிறது?
ஆமாம், நம்ம ஃபார்ம் மட்டும் எப்பவுமே ஒரு நம்ம சொல்லணும், ஏதாவது ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை வந்துட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ என்ன சொல்ல போகிறோம், நம்ம கான்செப்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு தேதி, மாதம், வருஷம், அதனுடைய கூட்டு தான் விதி எண். இதை போடும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமானு சொல்லுவோம். முதல் தேதியில் பதினஞ்சுன்னு போட்டாங்க பதினஞ்சு வருஷம் அந்த நம்பர் வேலை செய்யும். மாதத்தில் பதினஞ்சு வருஷம் அந்த நம்பர் வேலை செய்யும். வருஷத்தில் ஒரு நம்பர் அது பதினஞ்சு வருஷம் வேலை செய்யணும். விதியில் அது பதினஞ்சு வருஷம் வேலை செய்யும். கடைசியில் அது அப்படியே கண்டினியூட்டி வேலை செய்யும். ரைட். இப்போது தேதியில் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் தேதியில் அஞ்சு, மாதத்தில் ரெண்டு, வருஷத்தில் ஒம்பது, விதியில் ஏழு. அப்போ இந்த பதினஞ்சுங்கிறத அப்படியே அதை மல்டிபிள் பெருக்கி இருக்குங்க. சும்மா ஒரு சின்ன கணக்கு, நீங்கள் இதை போடுறோம், நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் போட்டுக்குங்க. அப்போ பதினஞ்சுங்கிறது பதினஞ்சு, அஞ்சுங்கிறது அஞ்சாந்தேதி இல்லையா, அஞ்சு ரெண்டு ஒம்பது ஏழு, இது ஃபார்மேட். அப்போ ஒம்பது அஞ்சு சொல்லிக்கலாம் தேதி, மாதம் வந்துட்டு ரெண்டுன்னு சொல்லிக்கலாம், ஒம்பதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கூட போட்டுக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுன்னு போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் அது அங்கே ஒம்பது வந்துட போதும். அது உங்களுடைய காம்பினேஷன் இதை பொறுத்து இருக்குது. அப்படி போட்டிங்கனாக்கா அப்போ அஞ்சு ரெண்டு ஒம்பது ஏழு, இதை பதினஞ்சால் பெருக்குங்க. ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஒவ்வொன்றுத்துக்கு இருக்குன்னு சொன்னோம். போட்டாக்கா அஞ்சு பதினஞ்சு பெருசுனா எழுபத்தஞ்சி, ரெண்டில் வந்து பதினஞ்சு போட்டால் முப்பது, ஒம்பதில் பதினஞ்சு போட்டால் நூற்றி முப்பத்தஞ்சு, ஏழில் பதினஞ்சு போட்டால் நூற்றி அஞ்சு, மொத்தம் கூட்டிங்கனாக்கா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரும் டோட்டலாக. பதினஞ்சால் வகுக்கணும், பெருக்கிறோம் கூட்டுறோம் வகுக்கிறோம், போட்டால் இருபத்தி மூணு அப்படின்னு வரும். அந்த இருபத்தி மூணு தான் உங்களுக்கு வயசு. அப்படின்னாக்கா இந்த காம்பினேஷனில் உள்ளவங்களுக்கு இருபத்தி மூணு வயசில் ஏதோ ஒரு சம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். எப்படினாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம எதோ ஒன்றாலும் எடுத்துக்கிறலாம்.
நல்ல விஷயமா இருக்குமா இல்லை? ஆனா இது
ஆனால் நீங்கள் ரீகலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் இருபத்தி மூணு வயசில் திருமணம் நடந்திருக்கலாம், சில பேர் இருபத்தி மூணு வயசில் அப்போ தான் வந்துட்டு லைஃப்பில் வேலைக்கே போய் சேர்ந்துருக்கலாம். இதை தாண்டி வேறு எதனா ஒரு நிகழ்வு உங்கள் லைஃப்பை நீங்கள் ரீகலெக்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் போடுங்க. அப்புறம் இன்னொரு டேட்டா பார்த்துட்டு அஞ்சு எட்டு எட்டு மூணு, அஞ்சுக்கு பதினஞ்சுன்னு போட்டால் எழுபத்தஞ்சி, எட்டுக்கு பதினஞ்சு இன்ட்டு மல்டிபிள் பண்ண நூற்றி இருபது, திருப்பி எட்டுக்கு மல்டிபிள் பண்ண திருப்பி நூற்றி இருபது, மூணுக்கு போட்டால் நாற்பத்தஞ்சு, மொத்தம் கூட்டினா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, பதினஞ்சில் போட்டோன்னா இருபத்தி நாலு வயது, இருபத்தி நாலுன்னு வரும். அது வயசுன்னு மாற்றி கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. அப்போ அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசில் ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அது எதுனாலும் இருக்கும், அது மிராக்கலாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கையிலே மறக்க முடியாத நிகழ்வாக தான் இருக்கும். அதுதான் அவங்க லைஃப்பில் ஃபஸ்ட்டாக இருக்கும். அந்த நிகழ்வே ஃபஸ்ட்டு நிகழ்வாக இருக்கும். எப்படினாலும் நடந்திருக்கலாம், நம்ம எப்படினாலும் அதை நினச்சிக்கிறலாம். எப்படி ஏன்னா நடந்தது எப்படினாலும் நடந்திருக்கும் போது ஆனால் மிராக்கலாக தான் இருக்கும். இது ஒவ்வொருத்தர் டேட்டுக்கும் ஒன்று ஒன்று இது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து அஞ்சு ஆறு ஏழு போட்டேன். அதே தான் திருப்பி ரிப்பீட்டடாக இருக்கணும். நீங்கள் உங்கள் டே இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ பார்க்குறவங்க எல்லோரும் உங்கள் டேட்டை எடுத்துக்கிறீங்க. இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, அவர் டேட்டு வந்து பதினஞ்சு மாதம் பன்னெண்டு வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி அப்படின்னாக்கா பன்னெண்டுனாக்கா பன்னெண்டுக்கு ஒன்று அஞ்சு ஆறு, பதினஞ்சுக்கு ஒன்று அஞ்சு ஆறு, மாதம் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி அப்படின்னு அதை கூட்டினா ஒன்று ஒம்பது பத்து ப பதினேழு அஞ்சு இருபத்தி ரெண்டு, அப்போ நாலு. திருப்பி கூட்டுங்க ஆறு ஆறு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு நாலு பதிமூணு, ஒன்று ரெண்டு மூணு, திருப்பி அப்போ ஆறு மூணு நாலு நாலு. இப்படி யாரோ ஒருத்தர் பார்க்குறவர் இருக்குது. எல்லாத்தையுமே பதினஞ்சால் பேருக்குங்க. பதினஞ்சு இன்ட்டு ஆறு தொண்ணூறு, பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தஞ்சி, பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது, எகைன் திருப்பி பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது, அப்போது எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி நாற்பத்தஞ்சி அறுபது அறுபது. இப்போ கூட்டுங்க, ஒரு நம்பர் வரும். திருப்பி வகுக்குங்க, டிவைட் பண்ணுங்க, ஒன்று வரும், அது வயசு. இப்படி அவங்கவுங்க வயசுக்கு போட எந்த வயசுனாலும் இருக்கட்டும், ஆனால் கடைசியில் இங்கே ஒரு நம்பர் வந்து நிற்கும். அந்த நம்பர் தான் வயசுன்னு போட்டுக்கணும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒன்று இருக்கும். சும்மா எது எதுக்கோ லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் லைஃப்பை நீங்களே ஸ்பெண்ட் பண்ணிக்கிங்க. ஆமாம், ரீகலெக்ட் ஆகும், கரெக்டாக இருக்குது. அப்போ ஃபார்மேட்டு எப்படியோ நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு கணக்கு இருக்குது. சும்மா ஒரு டிப்ஸு மாதிரி கொடுத்தேன், எல்லோரும் போட்டு பாருங்கள்.
கண்டிப்பாங்கய்யா. அதே மாதிரி இன்னைக்கு இந்த நேர்காணல் பார்க்குற நம்ம நேயர்களுக்காக ஒரு aanmeega thagaval.
ஆமாம், aanmeega thagaval அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா குங்குமத்தை எடுத்துக்கிடுவோம். பெண்கள் குங்குமம் ஏன் அவசியம் இடணுமா ஏன் இட்டுக்கிறார்கள், வைத்துக்கொள்ள வேண்டிய காரண காரியங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னாக்கா, இது இந்த குங்குமம் வைக்கிறது வந்துட்டு காலங்காலமாக, அதாவது வரலாற்று காலத்தில் இருந்துட்டு இதிகாசத்திலிருந்து ரொம்ப ராமாயணத்தில் இருந்தாலும் எப்போ எடுத்து எதை பார்த்தாலும் சரி, அப்போத்துலேருந்து பெண்களுக்கு குங்குமம் இருக்கும். இதனுடைய தாற்பயம் என்னன்னாக்கா, மொத்தம் ஆறு சக்கரம் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும். இந்த இடத்துலேருந்து ஒரு சக்கரம் இருக்கும், ரெண்டு இமைகளுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு சக்கரம் இருக்கும். இந்த சக்கரத்தை வந்துட்டு அது வந்து ஒரு கண்ட்ரோல் உள்ள ஒரு அது அது வந்து ஃபாஸ்ட்டாக போகும், ஸ்லோவாக போகும். ஒரு ஒரு இந்த சக்கரம் மட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லான சக்கரம் எல்லாத்துக்கும். அந்த சக்கரத்துக்கு பேர் என்ன ஆக்கியம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த சக்கரத்தில் அந்த ஆக்கிய சக்கரம் ரொம்ப பவர்ஃபுல். அப்போ இந்த பொட்டு வைக்கிறதுக்குனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஆக்கியா சக்கரம் வந்து பார்த்திங்கனாக்கா ரோலிங் வந்து ஜாஸ்தியாக வேலை செய்யும். ஆமாம், அது எப்படிங்க அப்படின்னாக்கா, ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்கள் அவங்க வீட்டில் வேலை நடக்குது, அங்கே சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க, கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க. பசங்க வந்துட்டு ஒரு ரெண்டு பசங்க ரெண்டும் ரெண்டு ரூமில் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்கிறது இங்கே இருந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஸ்க்ரீனில் தெரியுமான்னு தெரியாது. இன்னொரு ரூமில் அவங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இங்கேருந்து அங்கேருந்து குரல் கொடுப்பாங்க, இங்கேருந்து பதில் கரெக்டாக சொல்லுவாங்க. ஓ, உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, இன்னதெல்லாம் நடக்கலை, அதனால் உங்களுக்கு தெரியல. ஆனால் இது நடக்கும், ஒவ்வொரு வீட்லேயும் இது நடக்கும்.
அப்படியா?
பார்க்குறவங்க அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. என்ன பெண்கள்லாம் அதிசயப்படுவாங்க, ஓ அப்படியே சொல்கிறாரு, இப்போ தான் என் திறமையை இவர் சொல்கிறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் அது உண்மை. அது அந்த பவர் பெண்களுக்கு இருக்குது, எல்லா பெண்களுக்கும் இருக்குது. ஒரு ரூமில் ஒரு பொண்ணு பொண்ணோ பையனோ அது ஒன்று கேட்கும், ஏம்மா எனக்கு ட்ரெஸ்ஸை போடு, நான் இதை எடுத்துட்டேன், இன்னொன்று அது ஒன்று சொல்லுவோம். அவங்க ஹஸ்பண்ட் எது அப்போ தான் அதை வேணும்னு கேட்பாங்க. மூணு இடத்துல மூணு நடக்கும். கூடையே வயசான பெரியவங்க ஏதாவது ஒன்று அப்போ தான் வந்துட்டு எனக்கு டிஃபன் எது கேட்பாங்க. சைமல்டேனியஸாக இருக்கும், பக்கத்தில் கிச்சன் வேலை நடந்துகிட்ருக்கும். அது வெந்துருச்சா வேகலையா உப்பு போடுறதா அதெல்லாம் வேறு பார்த்துட்டு இருப்பாங்க. அது முக்கியம். இது சைமல்டேனியஸாக நாலு சைமல்டேனியஸாக வேலை நடக்கும். இதை தாண்டி செல்ஃபாக உள்ளே ஓடிட்டுருக்கும். ஒரு வேலைக்கு போகிறவங்களும் இருப்பாங்க, அங்கே அது ஓடிட்டுருக்கும். அப்படி ஒரு பவர் அவங்களுக்கு இருக்குது. இவ்வளோ இருக்கும் போகும்போது அப்போ இந்த வேலை செய்யும்போது அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை அறியாமல் ஒரு மனிதனுக்குள்ளே அந்த டென்ஸு ஏற தான் செய்யும். ஆஃபீஸில் நடக்கும். ஒருவேளை அவங்க பேசுகிற குழந்தைங்க ஏதோ இவங்க காதில் உள்ள ஏதோ ஒன்று இருந்தாக்கா கோவம் வரும். அவங்க ஹஸ்பண்ட் டக்குன்னு கேட்டு அதுக்கு சரியாக கம்யூனிகேஷன் இல்லைனாலும் கோவம் வரும், டென்ஷன் வரும், கோவம் வரும், ரெண்டு என்னென்னமோ நடக்கும். அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த இதுக்கு வந்துட்டு அந்த சக்கரத்தில் ஒரு கண்ட்ரோல் வைக்கணும். அதுக்கு தான் பொட்டு. அந்த பொட்டு வச்சுன்னா அந்த சக்கரம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி போகும். ஆனால் இப்பயுமே அதில் ஒரு குளறுபடி நடக்குது. என்ன அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொட்டு கரெக்டாக வச்சாங்க, சக்கரம் கரெக்டாக சுற்றுச்சு. இந்த காலத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் பொட்டு வைக்கல, ஸ்டிக்கர் வைக்கிறாங்க. ஸ்டிக்கர் வைக்கும்போது அந்த ஆக்கியாங்கிற சக்கரம் ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பி, ஏற்கனவே அது ஃபாஸ்ட்டாக சுற்றிட்டு இருக்குது, இன்னும் அதிகப்படியான ஃபாஸ்ட்டாக சுற்றுது. அப்போ ஃபாஸ்ட்டாக சுற்றுறதுனால நான் முதல்ல என்னென்னலாம் சொன்னனோ அவ்வளோ சக்தியும் பெண்களுக்கு இருந்தால் கூட கூடையே எது நடக்கக்கூடாது எது ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எது டென்ஷன் நடக்கும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அதுக்கு தான் பொட்டு. கோபம் வரக்கூடாது கோபம் வரக்கூடாது அதை வைக்கணும். இப்போது ஸ்டிக்கர் வைக்கிறதுனால வழக்கமாக உள்ளதை காட்டிலும் அதிகப்படியாக அதை டேப் பண்ணி விட்டுது. டேப்னா அதை டேப்னா தெரியும் உங்களுக்கு, டேப்னா அதை இன்னும் வந்து இது பண்ணுது விடுது.
ட்ரிகர் பண்ணி அதை எக்ஸ்ட்ரா
ஆமாம், பண்ணுது. பண்ண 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 அது என்னாக்கா அதிகம் ஆகுது. அதனால தான் பெண்களுக்கு இப்போ வைக்கிற பெண்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் வைக்கிறதுனால அதிகமாக டென்ஷன் ஆகுறாங்க, அதிக கோவப்பட்டுறாங்க, அவங்களால ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிடுறாங்க. திருப்பி பழையபடி நீங்கள் பொட்டு வைங்க, அப்படியே சாந்தமாயிடுவாங்க.
குங்குமம் வந்து அவ்வளோ பவர் இருக்காது.
பொட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதில் தான் அந்த காலத்தில் தெரிஞ்சு தான் பொட்டு வச்சாங்க. இப்போ நம்ம இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா பொட்டு தான் வச்சாங்க. இப்போ வர பெண்களுக்கெல்லாம் பொட்டு, இப்போ ஏன் டாக்டர்லாம் பொட்டு வைக்கிறோம்? இல்லை, ஸ்டிக்கர் தான். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லோரும் சொன்ன மாதிரி டென்ஷன் ஆக தான் செய்யுங்க. அதுங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் உண்மை, இது உண்மையான தாத்பரியம். பொட்டுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது, இவ்வளோ பவர் பவர் இருக்குது. ஏன்னா அது சக்கரத்தினுடைய பவர் தான் அது. அது அந்த பவர் வந்துட்டு ஆக்கிய பவர் வந்துட்டு மிக அதிகமான பவர் கொண்டது. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அதை அங்கே வச்சு கண்ட்ரோல் பண்ணுறோம். நம்ம விஷயம் தெரியாமல் ஓட்டிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன ஐபிசியில் வந்து நான் பார்க்குறேன், நிறைய வந்து நல்ல வே உலகம் ஃபுல்லாக நல்லா ஃபாலோ பண்ணிவிட்டு அதை ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அதில் சிலது இப்போ நல்லா போகுது. அது பார்க்கும் போகும்போது ஐயா ரொம்ப எங்களுக்கு ஒரு பாடம் நடத்துகிற மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க, ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, ஆனால் நாங்கள் அதை கேட்கணும், நான் கேட்குறேன் ஐயா, அதே ஃபாலோ பண்ணுறேன்றாங்க. இப்போ இந்த விஷயத்தை இனி எனக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்குறவங்க இனிமே ஆ கண்டிப்பா பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோ சொல்கிறவங்க இதை செய்கிறவங்க இதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணும்போது நல்ல விஷயங்கள் தானே, பண்ணட்டும், பண்ணுறதுக்காக தான் சொல்லப்பட்டது.
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, எண் கணிதத்துல இருக்க ஏகப்பட்ட சந்தேகங்களுக்கு நிறைய விடையளிச்சிருக்கீங்க. இது கண்டிப்பா பார்க்குற நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.